ஸ்டாலின் பித்தலாட்டம் இனிமேல் தமிழகத்தில் எடுபடாது என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் கந்தநேரியில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் பசுபதியை ஆதரித்து வாக்கு சேகரித்த போது கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy பேசியதை தற்போது பார்க்கலாம்.
வாக்கு சேகரிக்கின்ற பொழுது பெண்களை பார்த்து கிண்டலா பேசுறாரு. என்னமோ அவர் வீட்டுல இருந்து பணம் கொடுத்த மாதிரி அரசாங்க பணத்தில் எடுத்து கொடுத்துவிட்டு பெண்களை பார்த்து ஆகா பளிச்சு பளபளன்னு இருக்கிறிய, என்ன பவுடர் போட்டியா அல்லது ஃபேர் அண்ட் லவ்லி போட்டியா, லிப்ஸ்டிக் போட்டியா, இதையெல்லாம் கேட்கறதுக்கா நீங்க வேட்பாளராக நிக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். பெண்கள் எப்படி கிண்டலும் கேலியும் பேசுறாங்க. இது திமுக குணம், அந்த குணத்தை மாற்றவே முடியாது. இன்னொரு அமைச்சர் இருக்கார், அவரு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்களாம், நகர பேருந்துல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலான்ட்டு. அவரு சொல்லாரு ஓசியில போறார். அதை எப்படி சொல்றாரு? ஓசியில போறாருங்கிற. ஏப்பா என்ன இவர் வீட்டுல பணத்துல இருந்து எல்லாம் கொடுக்குற மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட கருத்தை சொல்லி பெண்களை அவமானப்படுத்துகின்ற கட்சி திமுக கட்சி. பெண்களை தெய்வமாக போற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி ஸ்டாலின் அவரு. ஆகவே இந்த தேர்தலில் சரியான ஆப்பு கொடுக்க போறாங்க உங்களுக்கு பெண்கள்லாம். நீங்க என்ன சொன்னீங்க தேர்தலில்? அவருடைய தேர்தல் அறிக்கையில தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பத்தில் இருக்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பது தான் வாக்குறுதி. இதே தேர்தல் பரப்புரையில் திரு ஸ்டாலின் அறிவிப்பு கொடுத்தார். அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு கொடுத்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்தர் பல்டி அடித்து தகுதியானவர்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு எழுபது லட்சம் பேருக்கு தான் தராங்க. அதுலயும் எழுபது லட்சம் பேருக்கு தான் தராங்க. ஆனா கணக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் என்று தவறா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்றிருந்து எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிது, கஞ்சா விற்காத இடமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா காட்சி அளிச்சிட்டு இருக்குது. ஒரு துரதிருஷ்டவசம், நாம் பெற்றெடுத்த குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாயிட்டா அவர் சீரழிந்து விடுவாங்க. அதோட வாழ்வு முடிஞ்சு போச்சு. குடும்பம் இன்னைக்கு நடுத்தருவுக்கு வந்துடும். ஆனா இந்த முதலமைச்சர் அதுக்கெல்லாம் அக்கறை இல்லை. உண்மையிலேயே நான் சட்டமன்றத்தில் பேசினேன். தொடர்ந்து இந்த மூன்றாண்டு காலமா இந்த விடியா திமுக ஆட்சி வந்ததிலிருந்து எச்சரிக்கை விட்டுட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிக அளவிலே நடமாடுகிறது, விற்பனை ஆகிறது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று பல முறை தொலைக்காட்சியின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தோம். இன்றைய முதலமைச்சர் காதிலே காது கொடுத்து கூட கேட்கல. அவரே இன்றைக்கு ஒத்துக்கிட்டார். கல்லூரிக்கு அருகிலே, பள்ளிக்கு அருகிலே கஞ்சா விற்பது உண்மைன்னு. அதோடு இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் அதிகமாக வித்துட்டு இருக்கிறாங்க. வேலூர் மலைப்பகுதியில் அதிகமான கள்ளச்சாராயம். இந்த ஆட்சி வந்தாவே கள்ளச்சாராயம் உருவாகிரும். சமூக விரோதிகள் அதிகமாயிருவாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சவர்கள் இறந்தா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கிற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் ஒண்ணுதான். பத்து லட்சம், சாரி பத்து லட்சம். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஆட்சிக்கு வந்து மூன்று வருஷம் ஆச்சு, ஒன்றும் செய்யல. உதயநிதி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, நீட் ரத்து செய்வதற்கு எங்ககிட்ட ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா ரகசியத்தை புதைச்சி வச்சிருப்பாராட்டு இருக்குது, இன்னும் வெளியே எடுக்கல. என்னப்பா ரகசியம் சொல்லு, மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ், மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி. திமுக அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இடம்பெற்றிருந்தாங்க, அமைச்சர் இடம்பெற்றிருந்தாங்க. இந்த பாலாட்டில் ஆந்திர அரசாங்கம் முன்னூறு கோடியில தடுப்பணை கட்டுது, பூஜை போட்டாங்க. தடுக்க வக்கில்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். பாலைவனம் ஆயிருங்க. ஏற்கனவே பதினெட்டு தடுப்பணை கட்டிட்டாங்க. இது மிகப்பெரிய தடுப்பணை. இது ஆந்திரா பகுதியில் கட்டிட்டா ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த பாலாற்றுல நமக்கு கிடைக்காது. அப்ப ஒரு வறட்சி மாவட்டம் ஆயிரும். இனியாவது கும்பகர்ணன் தூக்கத்திலிருந்து விழுந்து இதை காப்பாத்துங்கப்பா அந்த மக்களை. இந்த வேலூர் மாவட்ட மக்கள், திருப்பத்தூர் மாவட்ட மக்கள், இன்னும் இந்த பாலாற்று பாசனம் பெறுகின்ற மக்கள் இதனால பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன். நாங்கள் கேட்கறதெல்லாம், எங்கள் கட்சி நிர்வாகிகள்லாம் கேட்கறதெல்லாம், பொதுமக்கள் கேட்கறதெல்லாம், நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறீங்க. இப்போ நீங்க கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சி ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடக்காதுன்னு சொல்லியாச்சு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று பாரதிய ஜனதா சொல்லிட்டது. அந்த கட்சியோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அப்படியே உங்களுடைய கொள்கை என்னாச்சு? பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபா குறைச்சிட்டு மீதி அப்படி விட்டுட்டாங்க. டீசலுக்கு நாலு ரூபா குறைக்க நான் குறைக்கல. அண்டை மாநிலம் ஆந்திராவில் குறைச்சிட்டாங்க, பாண்டிச்சேரியில் குறைச்சிட்டாங்க, எட்டு எட்டு ரூபா குறைச்சிட்டாங்க, இன்னும் குறைக்கல. கேட்டா மத்திய அரசு அவர் மேல பழி போடுறார் திரு ஸ்டாலின். திரு ஸ்டாலின் அவர்களே, மாநில அரசு வரி போடுது, அந்த வரியிலிருந்து குறைச்சு கொடுங்க. பக்கத்து மாநிலம்லாம் கொடுக்குது இல்ல, நீங்களும் கொடுக்கலாம்ல, அது செய்ய மாட்டேங்கிறாங்க. அதோட மத்திய அரசும் இதுல செயல்படுத்த வேண்டும். இது ஏன்னா அது மக்களுடைய பிரச்சனை. விலைவாசி உயர்வதற்கு டீசல் ஒன்று முக்கியமானது. ஏன்னா எல்லா பொருளுமே லாரி மூலமா தான் வருது. அப்படி டீசல் உள்ள உயர்கின்ற பொழுது வாடகை உயரும், வாடகை வந்தா அந்த சரக்கு உயரும். அது யார் வாங்குறோம்? நாம தான் வாங்குறோம். நம்ம தலையில் வந்து விடியுது.